வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்த்த பின்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குவோம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. சேர்த்துட்டு பொரிஞ்சு வரட்டும். பாய், see you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு ஈஸியாக சூப்பராக செம்மையாக டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு குக்கரில் தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு மட்டனை நீட்டாக கழுவி எடுத்து சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்த பின்னாடி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் மெலிசாக நீள நீளமாக அரிஞ்சு சேர்த்துக்குவோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்த பின்னாடி ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குவோம். சீரகம் சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு நாலு நாலுலேருந்து ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ விசில் வச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பராக கறி வெந்திருக்குது. இதில் மல்லித்தூள் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நீங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போதைக்கு காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். அந்த மிளகாத்தூள் மல்லித்தூளோட வாசனை போகிற வரைக்கும் அது கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். இங்கிட்ட ஒரு மிக்சி சாரில் ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துக்குவோம். அரை மூடி தேங்காய் சேர்த்துட்டு அதில் கசகசா லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கசகசா சேர்த்துக்குவோம். வாட்டர் சேர்த்து ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம்.
பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை குழம்புல சேர்த்துக்கலாம். நல்லா மிக்சி சாரையும் கழுவி சேர்த்துக்குவோம். இப்போ ஒரு கரண்டி போட்டு கிளறி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கறியெல்லாம் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்குவோம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்குவோம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் எல்லாம் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பொரிஞ்சு வரட்டும். சோம்பு எல்லாம் பொரிஞ்சு வந்தோடனே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்தோடனே இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். தாளித்து ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக செம்மையாக டேஸ்ட்டாக பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாபாய், சி யூ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.